தந்தை வழியில் தமிழினம் காக்கும் தனி பெரும் தலைவா வாழி வாழி. தன்
தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்கள் பெரியார் சமூக காப்பணியுடைய அணிவகுப்பு மரியாதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதனை முடித்து நம்மையெல்லாம் சந்திக்க மேடைக்கு வருகை தருகிறார்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
சரியா சரி.
அருள் கூர்ந்து தோழர்கள் அனைவரும் அரங்கின் உள்ளே அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கீழே உள்ள அரங்கிலும் இடம் இருக்கிறது, அங்கேயும் அமரலாம்.
கண்காட்சியில் எல்லாம் ஒரே பிரிண்டர் தான். இல்லை, இது இது இதுதான் இதுதான் கனெக்ட் ஆயிருக்கு. இதான். ஆ அப்பா அடி காலையிலேருந்து கீழே மேலேயும் ஓடி மவுஸ் பேடா இங்கே இருக்கு. தூக்கு தூக்குங்க. எங்க இருக்கு? ஆஹா, இல்லை. ஆமாம், இந்த இங்கே இருக்கு.
ஆ ஓகே.
எது?
Right right side போங்க, ரைட் சைடு போங்க. ஆ லெஃப்ட் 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 சைடு. ஆ ஆமாம்
இது உங்க மொபைலா?
ஆமாம், மாற்றிக்க மாற்றி ஆ யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி
சரி, அப்படியே இது பண்ணுங்க. நான் அனுப்பணும்னா
ஆமாம் ஆமாம்.
வாட்ஸ்அப்பில் நூற்றம்பது.
ம்.
தமிழர் தலைவர் வீரமணி தமிழர் தலைவர் வீரமணி நமோ நீரில் காவல் ஒதுக்கீட்டின் நாயகர் வீரமணி தங்கத்தால் எடை போடப்பட்ட தங்க தலைவர் வீரமணி தங்கத்தால் எடை போடப்பட்ட தங்க தலைவர் வீரமணி தகைசால் தமிழர் வீரமணி தகைசால் தமிழர் வீரமணி தகைசால் தமிழர் வீரமணி தமிழர் தலைவர் வீரமணி தமிழர் தலைவர் வீரமணி திராவிடர் கழகத்தின் தலைவர் வீரமணி திராவிடர் கழகத்தின் தலைவர் வீரமணி விடுதலையின் ஆசிரியர் வீரமணி விடுதலையின் ஆசிரியர் வீரமணி
வாழ்க! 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 வாழ்க!
தமிழர் தலைவர் வீரமணி விடுதலை ஆசிரியர் விடுதலையின் ஆசிரியர் வீரமணி
வாழ்க! வாழ்க!
தங்கத்தால் எடை போட தங்க தலைவர் வீரமணி. கருத்து கடல் வீரமணி தமிழர் தலைவர் வீரமணி தமிழர் தலைவர் வீரமணி திராவிட மாடல் ஆட்சி கண்ட தமிழர் தலைவர் வீரமணி தமிழர் தலைவர் வீரமணி தந்தை பெரியார் தத்துவ மேதை பெரியார் அறிவுலக ஆசான் பெரியார் கடவுள் இல்லை என்ற பெரியார் தமிழர் தலைவர் வீரமணி தமிழர் தலைவர் வீரமணி.
வாழ்க! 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 வாழ்க!
தமிழர் தலைவர் வீரமணி, தந்தை பெரியாரின் கொள்கை வாரிசு.
ஈரோட்டில் சிங்கம் பெரியார், வெண்டாடி வேந்தர் பெரியார், அரி உலக ஆசான் பெரியார், தமிழர் தலைவர் வீரமணி, தமிழர் தலைவர் வீரமணி, தமிழர் தலைவர் வீரமணி.
ஐயாவுடைய வாழ்த்து பாடல் இசை நிகழ்ச்சியை நிறைவு செய்ய இருக்கிறோம். இதோ வணக்கம். ஐயா வீரமணியை பற்றிய பாடல் நமது பாவலர் பொன்னரசு அவர்கள்.
Hello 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 hello. Veeramani
Veeramani தமிழர் தலைவர் வீரமணி, நம் தமிழர் தலைவர் வீரமணி, தன்மான தலைவரையா பெரியார் கொள்கைக்கு புதல்வனையா, தன்மான தலைவரையா பெரியார் கொள்கைக்கு புதல்வனையா.
வீரமணி வீரமணி தமிழர் தலைவர் வீரமணி, நம் தமிழர் தலைவர் வீரமணி.
கல்வியிலே சிறந்தவர்தான், காரண காரியம் அறிந்தவர்தான். கல்வியிலே சிறந்தவர்தான், காரண காரியம் அறிந்தவர்தான். நாம் கல்வி அறிவு பெற நாளும் கருத்துடன் உழைப்பவர்தான். நாம் கல்வி அறிவு பெற நாளும் கருத்துடன் உழைப்பவர்தான். வீரமணி வீரமணி தமிழர் தலைவர் வீரமணி. நம்.